அடுத்த டீம் திவான் இல்ல இரட்டைமலை சீனிவாசன் எட்டையாபுரம், நியூ ஸ்டைலர் எட்டையாபுரம். ரெடியா இருந்துக்கோங்க. ரெண்டுமே எட்டையாபுரம் தான். லேட் பண்ணீங்கன்னா மொத்தத்துல அஞ்சு ரெடியா கொடுப்போம், பாத்துக்கோங்க. முடிவு பண்ணிக்கோங்க. டைம் அவ்வளோ காவல்துறை அறிவிப்பு.
டைம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுல. பேச்சுக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க, அப்புறம் அவ்வளவுதான் டைம் கொடுக்க முடியும்.
கதிரவன் போங்க. மேற்பக்கம் சுஜிதா
சுஜித்து அன்பு
அன்பு. என் அடுத்து Diwan Irattamalai Srinivasan Ettayapuram, new styler Ettayapuram. Tirupati team ready பண்ணிக்கோங்க. ஐமன் தம்பி ரெடி பண்ணி கொண்டு வாங்க.
செகண்ட் சொல்லும் போது அலௌன்ஸ் பண்ணாத மாப்பிள்ள.
ஒரு வெட்டுப்புள்ளி, ஒரு வெட்டுப்புள்ளி.
ஒரு வெட்டு புள்ளி சிவக்காடு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
ஆர்ஆர்சி இரண்டு வெட்டு புள்ளிகளும் சைத்தலை புள்ளிக்கான முயற்சி.
ஆர்ஆர்சி இரண்டு புள்ளிகளும் செய்தலை புள்ளிக்கான முயற்சியில்.
சைத்தலை ஒரு வெட்டு புள்ளியும், ஆர்ஆர்சி இரண்டு வெட்டு புள்ளிகளும்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். அருமையான ஒரு புள்ளி ஒரு புள்ளி.
Raider out, raider out. நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
Sevakkadu time out for Sevakkadu.
RRC மூன்று, செய்தலை ஒன்று. ஆனா ஆர்ஆர்சி மூன்று புள்ளி, செய்தலை ஒன்றுன்னு.
அருமையான புள்ளி, ஒரு புள்ளி
செய்தலை.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். வெற்றி தொழில் நினைக்கும் கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஆர்ஆர்சி மூன்று, செய்தலை இரண்டு.
ஒரு புள்ளி வித்தியாசம். அருமையான புள்ளி, ஒரு புள்ளி. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ரெடியா இருங்க. Srinivasan, Irattamalai Srinivasan, new rich tailor. R R C நான்கு, கீழச்செய்த்தலை இரண்டு.
இரண்டு புள்ளி வித்தியாசம். Third raid sir, R R C third raid. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். அருமையான புள்ளி, ஒரு புள்ளி. Third raid sir, third raid.
அருமையான ஒரு புள்ளி ஆர்ஆர்சி செவல். ஐந்து மூன்று, இரண்டு புள்ளி வித்தியாசம். ஆனா டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவாரு, வேற நீங்க வருத்தப்பட்டுக்கிறாதீங்க.
என செவக்காடு ஆர்ஆர்சி ஐந்து வெற்றி புள்ளிகளும் கீழச்செய்த்தலை மூன்று.
ரெண்டு புள்ளி.
மேட்ச் முடிஞ்சுச்சு.
இந்த மேட்சிலே ஆர்ஆர்சி செவல் செவக்காடு அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வாங்க இரட்டைமலை சீனிவாசன் நியூ டெய்லர் வாங்க.
ஜெயித்த ஜெயித்தல் அணி வீரர்களுக்கு எங்கள் விழா கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க தம்பி இரட்டைமலை சீனிவாசன்.